நீங்க அக்கா சொல்லுங்க, நானும் டாக்டரும் சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு பாதுகாப்பா, நாங்க பிரிஞ்சுக்கிட்டு திமுக கூட இருக்கிறது பாதுகாப்பா சொல்லுதா? ஆமா. அப்புறம் நீங்க முடிவெடுத்தோன்னா ஜமாத் தலைவனுக்கு பேசாம அதை கேட்டு நடக்கணும், இல்லைன்னா உதவட்டு செத்து போவீங்க. நம்ம யுத்தங்களை இனிமேல் RSS காரனை விட நமக்குள்ள இருக்கிற விஷ கிருமிகள் சில ஜமாத்து தலைவர்களை நம்ம எதுக்க ஆரம்பிச்சிடணும். அதுக்கு நீங்க தயார் பண்ணிக்கங்க. பேசினா அடிச்சு எரிடா, என்ன கேஸ் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்டா, உன்னை காப்பாத்துறேன்டா நான். இதுக்கு மேல எவன்டா சொல்லுவான் உனக்கு சொல்லு. நம்மளுக்கு நல்லா தெரியுது, வன்னிய மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சிகளும் ஆதி திராவிடர்களும் நாம ஒன்னா போயிட்டா இந்த பார்ப்பன துரோகிகள் RSS போன்ற விஷக்கிருமிகள் இங்க மேடை ஏறிட்டு கண்டபடி நம்மளை திட்ட முடியாது, வைய முடியாது, இல்லையாத்தா? நம்ம ஒன்னா சேர்ந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுன்னு கேட்கும் போது எந்த போலீஸ் அதிகாரியும் நமக்கு கட்டுப்பட்டு தான் தீருவான். இது ஒரு சிறந்த ஏற்பாடு. இன்னைக்கு நம்ம பிரிஞ்சிருந்து செய்ய முடியாத இணைஞ்சிருந்து செஞ்சிருக்கிறோம். இந்த நட்பு நீடிக்க வேண்டும் என்று உங்களில் ஒவ்வொருவரும் உறுதி எடுத்தீர்கள் என்றால் தான் அந்த உறுதியை அவன்கிட்ட பேசுங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கட்டுப்படாம இருந்தாலும் அவனை மெட்ராஸுக்கு தள்ளிட்டு வந்து, இல்ல நான் இந்த ஊருக்கு பயான் சொல்ல வரும்போது பள்ளியாசல வச்சு பயான் பேசி முடிச்சுட்டு அவன் வீட்டுல போய் சோத்த தின்னு போட்டு அவனை நம்ம செதுக்கிடுவோம் பேசி. ஆமா, நீங்க போய் பேசாம அவன் சொன்ன உடனே சுருண்டு நீங்க சுருண்டுட்டு என்கிட்ட வந்தீங்கன்னா இது தீராத பிரச்சனையாகும்.